Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தா வந்துட்டு, ஐயா சேது, தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வாயா, நேரம் ஆயிடுச்சு, நாம தமிழ்ச்செல்விய எக்ஸாம் எழுத கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க சேது வந்துட்டு எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்விய வீட்டுக்குள்ள கூப்பிட போறாரு. தமிழ்ச்செல்வியும் ரெடியா இருக்காங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு, இங்க பாரு, உன்னை ஒன்னும் நான் விருப்பப்பட்டுலாம் பரீட்சை எழுத கூட்டிட்டு போகல, இதுவே நீ என் சொல்படி நடந்திருந்தேனா இந்நேரம் உன்னை மகாராணி மாதிரி நான் தூக்கிட்டு போய் எழுத வச்சிருப்பேன். எங்க நீ தான் பொய் பித்தலாட்டம்னு அம்புட்டையும் பண்ணி வச்சிருக்கியே, அதனால தான் உன்னை வேண்டா வெறுப்பாத்தான் இப்போ என் அப்பா சொன்னதுக்காக உன்னை கடமைக்கு கூட்டிட்டு போறேன். அதுக்காக உன் மேல நான் பாசம் வச்சிருக்கேன்னு மட்டும் நீ கனவுல கூட நினைக்காத, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு இருந்த தமிழ்ச்செல்விய சேது அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வெளியே வாராரு. இதை பார்த்துட்டு தாமரை வந்து, எம்மா பாத்தியாமா, மாமா அந்த தமிழ்ச்செல்விய ஒட்டு மொத்தமா வெறுத்து ஒதுக்கி வச்சிருந்தாரு. ஆனா இப்ப இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சீக்கிரமா தமிழ்ச்செல்விய தன்னோட பொண்டாட்டின்னு ஏத்துப்பாரு போல போமா, உன்னை போய் நம்புனேன் பாரு, அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறேன், எப்படியாவது உன்னையும் மாமாவையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்றியே தவிர ஒன்னும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அடியே தாமரை, நானும் என்னடி பண்றது, நானும் எவ்வளவோ செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா ஒன்னும் நடக்கல. என் அண்ணன் இருக்காரே அவர்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டேன், அவர் என்னமோ கட்சி தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த தமிழ்ச்செல்விய அவரும் சேதுவும் சேர்ந்து எக்ஸாம் எழுத கூட்டிட்டு போறாங்க. எப்படியோ போய் தொலையட்டும், இன்னும் எக்ஸாம் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதலைனாலும் கண்டிப்பா அவ இந்த பரீட்சையில ஃபெயில் ஆகத்தான் போறா, அதை நாம பாத்துக்கலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரியும் தாமரையும் ஒரு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா சேதுவும் ராஜாங்கமும் தமிழ்ச்செல்விய காலேஜுக்கு கூட்டிட்டு போய் பரீட்சை எழுதி முடிச்சுட்டு தமிழ்ச்செல்வி வெளியே வரவும் தமிழ்ச்செல்விய பிரஸ் மீடியான்னு எல்லாருமே பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தமிழ்ச்செல்விய கூட்டிட்டு சேதுவும் ராஜாங்கமும் வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு, அடியே சித்ரா, என்னடி இது, இவளை போய் இவங்க எல்லாரும் எக்ஸாம் எழுத கூட்டிட்டு போய் வாராங்க, என்ன பண்றதுனே தெரியல, இந்த அத்தாச்சி தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க சாவித்திரி வாராங்க. என்ன மதினி, ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், ஆமா அத்தாச்சி, எங்க இந்த தமிழ்ச்செல்வியை எல்லாரும் தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறத பார்க்கும்போது அப்படியே வயித்தெரிச்சலா இருக்கு. நாமளும் ஏதேதோ பண்ணி பார்த்தாலும் கடைசியில அவ வயித்துல வளர குழந்தை நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. அவளும் நல்லா தான் இருக்கா. இப்ப டாக்டருக்கு பரீட்சை எழுத போறா. ஆனா நம்ம பொண்ணுங்களை மட்டும் படிக்கவே கூடாதுன்னு பள்ளிக்கூடம் பக்கமே அனுப்பாம இருந்தவரு இப்போ தான் மருமகனதும் அவளை மட்டும் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. பாத்தீங்களா, மாமாவே கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வராரு. இதெல்லாம் எங்க போய் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி புலம்பவும், மதினி நீங்க கவலைப்படாதீங்க, அது எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு சாவித்திரி சொல்லவும், என்ன அத்தாச்சி சொல்றீங்கன்னு ஈஸ்வரி கேட்கவும், அவ படிக்கிற காலேஜில் கோமதின்னு ஒருத்தி இருக்கா, அவ அங்க இருக்கிற கேண்டீன்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளை வச்சு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், இந்த எக்ஸாமை அவ எப்படி எழுதி முடிக்கிறான்னு நானும் பார்த்துடுறேன் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சாவித்திரி சொல்லிட்டு நேரா ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு வரவும் சாவித்திரி வந்துட்டு காலேஜில் வேலை பார்க்குற கோமதிக்கு ஃபோன் பண்ணி, என்ன கோமதி வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லாதாம்மா போய்கிட்டு இருக்கு. அப்புறம் விஷயம் கேள்விப்பட்டேன், அந்த தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுத வந்திருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும், ஆமா அதை ஏன் கேட்குற, என்னம்மா விழுந்து விழுந்து அந்த தமிழ்ச்செல்விய கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? சரி அதை விடு, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு, அதனால தான் உனக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா சொல்றீங்க, என்னால என்ன காரியம் ஆக வேண்டியது இருக்குன்னு கோமதி கேட்கவும், இங்க பாரு, அந்த தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கக்கூடாது, அதுதான் எங்க வீட்டில் இருக்கிற எல்லோரோட விருப்பம். என்ன பண்றது, என் அண்ணன் யாரோட பேச்சையும் கேட்காம அவரோட மருமகளை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு புருஷனும் மாமனாரும் சேர்ந்து அந்த தமிழ்ச்செல்வியை காலேஜுக்கு கூட்டிட்டு வந்து பரீட்சை எழுத வச்சு மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுறாங்க. ஆனா அவ இனிமே பரீட்சை எழுதக்கூடாது, அதுக்கு நீ தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், எம்மா என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் தரமா செஞ்சிடுறேன் அப்படின்னு கோமதி சொல்லவும், அப்படி என்ன பண்ண போற கோமதி அப்படின்னு சாவித்திரி கேட்கவும், எம்மா அந்த தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதும்போது வேற யாருக்கும் இல்லாம தமிழ்ச்செல்விக்கு மட்டும் அப்பப்ப ஜூஸ் எடுத்துக்கிட்டு போய் கொடுக்குறாங்க, அதனால அந்த ஜூஸ்ல ஏதாவது நான் கலந்துறேன், கண்டிப்பா நான் கலக்கிற மருந்துனால வயித்தை புடிச்சுக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்துடணும், அதுக்கப்புறம் கண்டிப்பா அவ பரீட்சை எழுத மாட்டாமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லவும், சூப்பர் கோமதி, நீ சொன்ன மாதிரி காரியத்தை முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, அடுத்த கொஞ்ச நேரத்துல உன் அக்கௌண்ட்டுக்கு பணம் தானா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி போனை வச்சிடுறாங்க.
இங்க கோமதியும் பணத்துக்கு ஆசைப்பட்டு தமிழ்ச்செல்வி குடிக்கிற ஜூஸ்ல மருந்து கலக்கிறதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் எப்பவும் போல தமிழ்ச்செல்வி காலேஜுக்கு வந்துட்டு பரீட்சை எழுதுறதுக்காக தயாரா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா கோமதி வந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இல்ல எனக்கு ஜூஸ் எல்லாம் வேண்டாம், ஏற்கனவே எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும் உடனே கோமதி வந்துட்டு இல்ல மேடம், இந்த ஜூஸை குடிச்சிட்டு தான் நீங்க பரீட்சை எழுத போகணும்னு அமைச்சர் சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் எடுத்துட்டு வந்தேன், நீங்க இதை குடிச்சிட்டு உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா தமிழ்ச்செல்வியை சமாதானப்படுத்தி அந்த ஜூஸை எடுத்து தமிழ்ச்செல்வி கையில கோமதி கொடுக்குறாங்க. தமிழும் அதை வாங்கி குடிச்சிட்டு எக்ஸாம் கால்குள்ள போய் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல தமிழ்ச்செல்விக்கு வயிறு வலிக்க ஆரம்பிக்குது. உடனே தமிழ்ச்செல்வி வயித்தை புடிச்சுக்கிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்ச்செல்விக்கு என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் பிரின்சிபல் வந்துட்டு என்ன தமிழ்ச்செல்வி என்னாச்சு, எதுக்காக ஒரு மாதிரி இருக்கன்னு கேட்கவும் இல்ல மேடம் ஒண்ணுமில்ல அப்படின்னு தமிழ் சொல்லவும் இல்லம்மா எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுன்னு காலேஜ் பிரின்சிபல் கேட்கவும் தெரியல மேடம் ஒரு மாதிரி வயிறெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குன்னு தமிழ் சொல்லவும் என்னம்மா சொல்ற, ஏற்கனவே நீ பிரெக்னண்டா இருக்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒருவேளை பிரெக்னன்சி ஸ்டொமக் பெயினா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் கேட்கவும் தெரியல மேடம், திடீர்னு பெயின் ரொம்ப அதிகமா இருக்கு, பரவாயில்ல மேடம் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி என்னதான் எக்ஸாம் எழுத முயற்சி பண்ணாலும் தமிழ்ச்செல்வியால எதுவும் எழுத முடியாம அப்படியே அழுதுகிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. உடனே காலேஜில் இருந்து இந்த விஷயத்த சேதுவுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. கொஞ்ச நேரத்துல சேது, ராஜாங்கம், பிரஸ், மீடியான்னு எல்லாருமே தமிழ்ச்செல்வி கிட்ட வாராங்க. தமிழ்ச்செல்வி வயித்தை புடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கவும் சேது அப்படியே தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாரு. தமிழ்ச்செல்விக்கு டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வெளியே வாராங்க. அப்பந்தான் ராஜாங்கம் வந்துட்டு மேடம் தமிழ்ச்செல்விக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்கிறாரு. சார் அவங்க சாப்பிட்றதுக்கு என்ன கொடுத்தீங்கன்னு டாக்டர் கேட்கவும் தெரியல மேடம், வீட்டில் நல்லா தான் சாப்பிட்டுட்டு பரீட்சை எழுத வந்தா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கவும் தான் நாங்கள் கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் இங்க சேது வந்துட்டு மேடம் ஏன் மேடம் இப்படி கேட்குறீங்க, தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுத போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தா, ஆனா திடீர்னு ஒரு ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல வயித்தை பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா, ஏன் மேடம் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் ஆமா சார், அவங்க குடிச்ச ஜூஸ்ல தான் ஏதோ மருந்து கலந்துருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு அதிகமா ஸ்டொமக் பெயின் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க சேதுவுக்கும் ராஜாங்கத்துக்கும் ரொம்ப அதிர்ச்சியாகுது. இங்க சேதுவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம்தான் தமிழ்ச்செல்விக்கு வயிறு வலி வந்திருக்கு. ஏதோ திட்டமிட்டு நடந்த சதி மாதிரி இருக்கு. கண்டிப்பா அந்த ஜூஸ் கொடுத்த பொம்பளைய விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வேக வேகமா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வாராரு. உடனே ராஜாங்கம் வந்துட்டு, என்ன சேது இப்ப எங்க அவசர அவசரமா போறேன்னு கேட்கவும், இல்லப்பா தமிழ்ச்செல்வி நல்லாதான் பரீட்சை எழுதிக்கிட்டு இருந்தா, அதை கெடுக்கிறதுக்காகத்தான் யாரோ திட்டம் போட்டு இந்த சதியை நடத்தி இருக்காங்க, கண்டிப்பா அவங்கள சும்மா விடக்கூடாதுப்பா, இந்தா கொஞ்ச நேரத்துல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது நேரா காலேஜுக்கு போறாரு. காலேஜுக்கு வந்த சேதுவை தமிழ்ச்செல்வியோட பிரின்சிபல் பார்த்துட்டு, வாங்க சார், இப்போ உங்களோட ஒய்ஃப் தமிழ்ச்செல்வி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்போ பரவாயில்ல மேடம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சேது சொல்லவும், சொல்லுங்க சார்னு பிரின்சிபல் மேடம் கேட்கவும், மேடம் தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து ஜூஸ் கொடுத்துருக்காங்க, அவங்கள யாருன்னு நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஓ தாராளமா சார், வேற யாரு கொடுத்துருப்பாங்க, இங்க கேண்டீன்ல வேலை செய்யறவங்களா தான் இருக்கும், இருங்க சார் நான் ஒரு நிமிஷம் எல்லாரையும் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் கேண்டீன்ல வேலை பார்க்குற எல்லாரையும் லைனா நிக்க வைக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு சேது கோமதியை கூப்பிட்டு, எதுக்காக தமிழ்ச்செல்வி கிட்ட மருந்து கலந்த ஜூஸை கொடுத்த, உப்பை மட்டும் நீ உண்மையை சொல்லலைன்னா இப்பவே நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி உன்னை அரெஸ்ட் பண்ண வேண்டியது வரும், யார் சொல்லி நீ இதை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப கோபத்தோட கேட்கவும், சார் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், அமைச்சர் கொடுக்க சொன்னாரு, நானும் அந்த ஜூஸ் கொடுத்தேன்னு சொல்லவும், ஏய் பொய் சொல்லாத, என் அப்பா ஜூஸ் கொடுக்கறதுக்கு சொல்லவே இல்லை, வேணும்னே கட்டாயப்படுத்தி நீ தான் ஜூஸ் கொடுத்துருக்க, அதை நானே பார்த்தேன், சரி ஜூஸ் தானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நானும் அமைதியா வேடிக்கை பார்த்தேன், ஆனா நான் வேடிக்கை பார்த்தது தான் தப்பா போச்சு, சொல்லு யார் சொல்லி இதை பண்ண, சரி நீ சொல்ல மாட்ட போல, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது போலீஸுக்கு ஃபோன் பண்றதுக்காக போனை எடுக்கவும் கோமதி வந்துட்டு பயந்து போயிடுறாங்க. சார் சார் எதுவும் பண்ணிடாதீங்க சார், நான் புள்ள குட்டியோட இருக்கேன் சார், தயவு செஞ்சு என்ன போலீஸ்ல எல்லாம் புடிச்சு கொடுக்காதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன் சார், தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டில் இருக்கிற சாவித்திரி அம்மா தான் எனக்கு நேற்று ஃபோன் போட்டு ஏதாவது பண்ணி தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதக்கூடாதுன்னு என்கிட்ட சொன்னாங்க சார், அவங்க சொன்னதுனால தான் நான் ஜூஸில் மருந்து கலந்து தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுத்தேன். இப்போ நாங்கள் நினைச்ச மாதிரி தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதலை சார், பணத்துக்கு ஆசைப்பட்டு சாவித்திரி அம்மா சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன் சார், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது வந்துட்டு நேரா இங்க வீட்டுக்கு வராரு. கார்ல இருந்து இறங்கி வந்த சேதுவை பார்த்ததும் வழியிலேயே இங்க ஈஸ்வரியும் சாவித்திரியும் மடக்கி, என்னப்பா சேது உன் பொண்டாட்டிய பரீட்சை எழுத கூட்டிட்டு போன, உப்ப என்னடானா ஒண்டி கட்டையா வந்திருக்க, இத்தனை நாள் நீ உன் பொண்டாட்டி கூட தானே போயிட்டு பொண்டாட்டி கூட தானே வந்த, இப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, அதான் ஆளை செட் பண்ணி மருந்து கொடுத்து அவளை பரீட்சை எழுத விடாம பண்ணிட்டீங்களே, அப்படியே ஒன்னும் தெரியாத மாதிரி என்கிட்டயே வந்து நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க சாவித்திரி வந்துட்டு என்னப்பா சொல்ற சேது, நானா அப்படியெல்லாம் நான் எதுவும் பண்ணலையே, எனக்கு என்ன வந்தது, அந்த தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதுனா என்ன எழுதலனா என்ன, தேவையில்லாம யாரோ என் மேல பழிய போட்டு பேசி இருக்காங்கன்னு சாவித்திரி சொல்லவும், அத்தை உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, அப்படியே நடிச்சு நான் பண்ணவே இல்லைன்னு மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க, தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கணும்னு அவ ஆசைப்படுறா, அப்பா அவரோட கட்சிக்காக எப்படியாவது தமிழ்ச்செல்வியை டாக்டர் ஆக்கணும்னு அவரு நினைக்கிறாரு, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவ டாக்டர் ஆனா என்ன டாக்டர் ஆகலன்னா என்ன, அதுக்காக இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்துருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் அவ வயிற்றுல குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்கு, நீங்க ஏற்பாடு பண்ண அந்த கோமதி மருந்து கலக்கி கொடுத்ததுனால வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன ஆகுறது, எதுக்காக இப்படி பண்ணீங்க, இருங்க அப்பா வரட்டும், அப்பா கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு கோபத்தோட பேசிட்டு சேது வீட்டுக்குள்ள போயிடுறாரு. இங்க சாவித்திரி வந்துட்டு இந்த சேதுக்கு எப்படி எல்லா உண்மையும் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருக்காங்க.